உங்களுக்கு தலைப்பே இல்லை, நீங்கள் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று சொல்லிவிட்டு அண்ணா அவர்கள் மேடையிலே வந்து அமர்ந்ததற்கு பிறகு தலைப்பை மாணவர்கள் அண்ணாவுக்கு கொடுத்தார்கள். ஒரு முறை ஒரு தமிழ் அறிஞர் மேடையிலே இருந்தவரிடத்திலே நீங்களே அண்ணாவுக்கு ஒரு தலைப்பு கொடுங்கள் என்று சொன்னபோது அவர் என்ன தலைப்பு கொடுப்பது என்று, இதுதான் இன்பம், அண்ணாவுக்கு தலைப்பு கொடுக்க சொல்கிறீர்களே இதுதான் இன்பம் என்று எழுதி கொடுத்து, அண்ணா அவர்களே இதுதான் உங்களுக்கான தலைப்பு என்று சொன்னார். இதுதான் இன்பம் என்று ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அண்ணா மேடையிலே உரையாற்றினார். நாம் அத்தனை பேரும் அறிவோம், பச்சையப்பன் கல்லூரியிலே அவர் பேசிய அந்த பேச்சு தான் ஆற்றங்கரை ஓரம் என்கிற பேச்சு. முதலில் அந்த பேராசிரியர்கள் எல்லாம் அண்ணா அவர்கள் பேசுவதற்கே கூடாது என்று அனுமதி மறுத்தார்கள். அதற்கு பிறகு மேடையிலே வந்து ஆற்றங்கரை ஓரம் என்று தலைப்பு கொடுத்தார்கள். அவர் கங்கை கரையிலே தொடங்கி காவிரி வரைக்கும் எப்படியெல்லாம் இந்த பண்பாட்டு மாற்றங்கள் நிகழ்ந்தன, நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்கிற ஒரு வரலாற்று சொற்பொழிவை அன்றைக்கு ஆற்றினார். என்ன நடந்தது என்றால், எந்த கல்லூரி முதல்வரும் எந்த கல்லூரி பேராசிரியர்களும் அண்ணா அவர்கள் உரையாற்றக்கூடாது என்று சொன்னார்களோ அவர்களே அண்ணாவை அணுகி இதே பேச்சை நாளைக்கு இன்னொரு முறை ஆங்கிலத்திலே ஆற்ற முடியுமா என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆங்கிலத்திலேயும் அண்ணா பேசினார். இரண்டும் புத்தகங்களாக வெளிவந்திருக்கின்றன. எதற்காக என்றால் அண்ணாவினுடைய பேச்சு எல்லாவற்றையும் தாண்டி இன்னொரு செய்தியும் நடந்தது. இன்னொரு கல்லூரிக்கு அண்ணா அவர்கள் போயிருக்கிற போது தமிழகத்தின் அனைத்து கல்லூரிகளிலும் ஒரு காலகட்டத்திலே அண்ணா அவர்கள் பேசியிருக்கிறார். அண்ணாவின் குரல் கேட்காத கல்லூரிகள் 50களிலும் 60களிலும் தமிழ்நாட்டில் கிடையாது. ஒரு கல்லூரியிலே ஒரு உரையிலே போட்டு அண்ணாவிடத்திலே உங்களுக்கான தலைப்பு இதற்குள்ளே இருக்கிறது என்று சொன்னார்கள். என்ன தலைப்பு என்று சொல்லவில்லை. அண்ணா அதை பிரித்து பார்த்தார். அதிலே வெறும் வெள்ளை காகிதம் தான் இருந்தது, எதுவும் எழுதப்படவில்லை. திரும்பவும் கேட்டார், ஒன்றும் எழுதவில்லையே என்றார். இல்லை, இதற்குள்ளேதான் தலைப்பு இருக்கிறது என்று சொன்னார்கள். சிரித்துக் கொண்டே மேடைக்கு வந்த அண்ணா சொன்னார், இந்த தாளை கொடுத்து விட்டு இதிலே தான் தலைப்பு இருக்கிறது என்று சொன்னார்கள். நான் தேடி தேடி பார்த்தேன், தாளில் ஒன்றுமில்லை, இந்த பக்கத்திலேயும் ஒன்றுமில்லை, இந்த பக்கத்திலேயும் ஒன்றுமில்லை. சரி, எனக்கு கொடுத்த தலைப்பு ஒன்றுமில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்று சொல்லி, இந்த காங்கிரஸ் ஆட்சியிலே மக்கள் பெற்ற நன்மை ஒன்றுமில்லை என்று தொடங்கி ஒரு மணி நேரத்துக்கு மேலாக ஒன்றுமில்லை என்கிற தலைப்பிலேயே அவர் பேசி முடித்தார் என்பதெல்லாம் அவருடைய வாழ்க்கை குறிப்பில் வருகிற செய்திகள். இவையெல்லாம் அண்ணாவின் பெருமைகளை சொல்வதற்காக மட்டுமில்லை. வரலாற்றை நான் பார்க்கிறேன். ஏன் பெரியாரிடத்திலே இல்லாத ஒரு போக்கு, தமிழை உயர்த்தி பிடிக்கிற போக்கு அண்ணாவிடத்திலே ஏன் வந்தது? இங்கே இருக்கிற இந்த அவை கற்றறிந்த அவை என்கிற காரணத்தினாலே இதனை ஒரு ஆய்வாகவே உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கருதுகிறேன். பெரியாருக்கு, பெரியாரோடு இருந்த அழகிரிக்கு, பெரியாரோடு இருந்த குருசாமி அவர்களுக்கு, அவர்களிடத்திலெல்லாம் இல்லாத போக்கு அண்ணாவிடத்திலே மட்டும் தமிழை உயர்த்தி பிடித்து தமிழால் இந்த மக்களை கட்டி போடுகிற அந்த இயல்பு எப்படி வந்தது, எதனால் நேர்ந்தது என்றால், எப்போதும் ஒன்றை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய அரசியல் எது என்பதை நாம் எப்போது அரசியல் களத்திற்கு வருகிறோம் என்கிற சூழல் தான் தீர்மானிக்கிறது. 80 ஆண்டுகள் 100 ஆண்டுகளுக்கு முன்பு நான் இளைஞராக பிறந்திருந்தால், இந்த மேடையிலே இருக்கிறவர்கள் அந்த துடிப்புள்ள இளைஞர்கள் இந்த 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே பிறந்திருந்தால் வஉசியின் கைப்பற்றி இந்திய நாட்டின் விடுதலைக்கு தான் போராடி இருப்போம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்றைய தேவை அதுவாக இருந்தது. அது அன்றைக்கு ஒரு முற்போக்கான பாத்திரத்தை வகித்தது. அப்படி இல்லை, 20ஆம் நூற்றாண்டின் மத்தியிலே பிறந்தவர்களுக்கெல்லாம் திராவிட இயக்கம் தவிர நின்று போராடுவதற்கு வேறு எந்த இயக்கமும் வீரியம் உள்ளதாக இல்லை. எனவே 50களிலே பிறந்தவர்கள் திராவிட இயக்கத்திலே வந்து சேர்ந்தார்கள். இந்த 20ஆம் நூற்றாண்டின் இறுதியிலே பிறந்த இளைஞர்களுக்கெல்லாம் இன்றைக்கும் எது வீரியம் தருகிற அரசியலாக இருக்கிறது என்றால், ஈழத்திலே முழங்கிய அந்த போர்க்குணமும் போர்ப்புலிகளும் தான் 20ஆம் நூற்றாண்டின் இறுதியிலே பிறந்தவர்களுக்கான அரசியலாக தீர்மானித்திருக்கிறது. எனவே நாம் எந்த சூழலில், எந்த வயதில், எந்த காலகட்டத்தில் அரசியலுக்குள்ளே வருகிறோம் என்பதை பொறுத்தும் நம்முடைய அரசியல் அமையும். அண்ணா அவர்கள் எந்த காலகட்டத்திலே உள்ளே வந்தார்கள் என்று எண்ணி பாருங்கள். சுயமரியாதை இயக்கம் தொடங்குகிற போது அண்ணா என்பவர் யார் என்று யாருக்கும் தெரியாது. 1926வது ஆண்டு சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட நேரத்தில் சுயமரியாதை இயக்கமும் கூட தமிழ் உணர்ச்சியை முன்னெடுக்கிற ஒரு பேரியக்கமாக அது தொடங்கப்படவில்லை. சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட போது அதனுடைய அடிப்படையான நோக்கம் என்ன? அதை அந்த இயக்கத்தினுடைய பெயரே தெரிவிக்கிறது. மனிதனை மனிதன் அடிமையாக நடத்துகிற, பிறப்பின் காரணத்தினாலே இவன் உயர்ந்தவன் அவன் தாழ்ந்தவன் என்று பிரித்து வைக்கிற ஒரு சமூகத்திலே எவனும் எவனுக்கும் தாழ்ந்தவன் இல்லை, நாங்கள் யாரை விடவும் குறைந்தவன் இல்லை, நாங்கள் சமமானவர்கள் என்கிற ஒரு தன்மான உணர்வோடு தொடங்கிய இயக்கம் சுயமரியாதை இயக்கம். அதுதான் தொடக்கம். 26லிருந்து 29வது ஆண்டு வரைக்கும் சுயமரியாதை இயக்கத்தின் வரலாற்றை புரட்டி பார்த்தால் இரண்டு செய்திகள் தான் மேன்மையாக மேலே நிற்கிற செய்திகளாக இருக்கும். ஒன்று, முழுக்க முழுக்க தாழ்த்தப்பட்ட தோழர்களை அழைத்துக் கொண்டு கோயிலுக்குள்ளே நுழைந்த போராட்டம் தான் 26லிருந்து 29 வரை. மறுபடியும் அந்த மூன்றாண்டு வரலாற்றை முழுமையாக பாருங்கள். அது அன்றைக்கு காலத்தின் தேவையாக இருந்தது. தமிழை உயர்த்தி பிடித்தவர்கள் கூட தாழ்த்தப்பட்டவர்களுக்காக போராடுவதற்கு அன்றைக்கு தயாராக இல்லை. அது பற்றிய செய்திகளை நான் பிறகு சொல்லுகிறேன். 26லே மிகவும் வைதிகமாக யாரும் உள்ளே நுழைந்துவிட முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த சுசீந்திரத்திலே கூட திருவண்ணாமலையில், மயிலாடுதுறையில், ஈரோட்டில் இருக்கிற ஈஸ்வரன் கோயிலில், திருச்சியிலே இருக்கிற மலைக்கோட்டையிலே எல்லாம் கூட சுயமரியாதை இயக்க தோழர்கள் உள்ளே போனார்கள். தாழ்த்தப்பட்ட இளைஞர்களோடு ஒருமித்து நடந்தார்கள் என்பது பெரிய காரியம் இல்லை.
ஆனால் நாகர்கோயிலுக்கு கன்னியாகுமரிக்கும் இடையிலே இருக்கிற சுசீந்திரம் இருக்கிறதே, முற்று முழுக்க வேறு யாரும் நினைத்து பார்க்க முடியாத வைதிக கோட்டையாக இருந்த இடம் இன்றைக்கும் கேரளாவிலே. நம்ம ஊர் பார்ப்பனர்களாவது திருநீற்றை கையிலே கொடுப்பார்கள், அந்த ஊர் நம்பூதிரிகள் தூக்கித்தான் எறிவார்கள். அப்படிப்பட்ட அந்த சுசீந்திரத்திலே அன்றைக்கு அந்த கோயிலுக்குள்ளே உள்ளே போன தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உள்ளே போகிற உரிமை என்று சொல்லி உண்டு என்று சொல்லி உள்ளே போன இயக்கம் சுயமரியாதை இயக்கம். திருச்சி மலைக்கோட்டையிலே தோழர்களே, திருச்சி மலைக்கோட்டையிலே ஏறுகிற போது நடந்த அந்த வரலாற்று செய்தியை நம்முடைய பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். மாடிப்படிகளிலே ஏறுகிற போது, அந்த படிக்கட்டுகளிலே ஏறுகிற போது மேலே காடையர்கள் ரவுடிகளை நிறுத்தி வைத்து மேலே ஏறிய சுயமரியாதை தோழர்களை அங்கே மேலே இருந்து மலையிலே இருந்து உருட்டி விட்டு படியெல்லாம் ரத்தம் படிந்து கிடந்ததே, இதுதான் நம்முடைய பழைய வரலாறு. இப்போதும் திருச்சி மலைக்கோட்டையில் அந்த மலைக்கோட்டையை பார்க்க வேண்டும் என்பதற்காக போனால் கூட ஒவ்வொரு படியில் காலடி எடுத்து வைக்கிற போதும் நம்முடைய முன்னோர்கள் சிந்திய ரத்தம் அதிலே உறைந்து கிடக்கிறது என்று எனக்கு தோன்றும். எனவே ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக இன்றைக்கு பலர் சொல்கிறார்கள், தலித்து மக்களுக்கு பெரியார் என்ன செய்தார்? தலித்து மக்களின் விடுதலையிலே தான் சுயமரியாதை இயக்கம் தொடங்கிற்று என்பதை வரலாறு படித்தவர்கள் அறிவார்கள். அதுதான் முதல் 3 ஆண்டுகளிலே நடந்த முழுமையான போராட்டம். அதற்கு பிறகு இரண்டாவதாக எது இருந்ததென்றால் நாம் நினைத்து பார்க்கவே முடியாது. 1929வது ஆண்டு செங்கல்பட்டிலே நடைபெற்ற மாநாடு பெண்கள் விடுதலை மாநாடு என்பதை குறித்துக் கொள்ள வேண்டும். பெண்கள் விடுதலை பற்றி இன்றைக்கு நாம் பேசலாம், ஆயிரம் பேசலாம். ஆனால் பெண்கள் விடுதலை என்கிற வார்த்தையை கூட உச்சரிக்க முடியாத ஒரு காலகட்டத்திலே அதற்காக ஒரு மாநாட்டை நடத்தி காட்டிய இயக்கம் சுயமரியாதை இயக்கம். இது அந்த இயக்கத்தினுடைய தொடக்கம். அந்த காலகட்டத்திலே அண்ணா அவர்கள் இல்லை. அதற்கு பிறகு சுயமரியாதை இயக்கம் இன்னொரு பரிணாமத்தை பெறுகிறது. ஐயா பெரியார் அவர்கள் சோவியத்துக்கு போகிறார். சோவியத்துக்கு போய்விட்டு வந்ததற்கு பிறகு பொது உடைமை கருத்துக்களை பெரியார் பரப்புகிறார். என்னை பார்த்து தலைவர் என்றல்ல, தோழர் என்று அழையுங்கள் என்று பெரியார் சொல்லுகிறார். எல்லாவற்றையும் விட ஒரு முக்கியமான செய்தி நம்முடைய பொது உடைமை கட்சி தோழர்கள் கண்டிப்பாக குறித்துக் கொள்ள வேண்டும். தமிழகத்திலே கார்ல் மார்க்சும் எங்கெல்ஸும் எழுதிய பொது உடைமை கட்சி கம்யூனிஸ்ட் மேனிபெஸ்டோ இருக்கிறதே, அதை தமிழில் முதன் முதலில் வெளியிட்டவர் தந்தை பெரியார் தான். சோவியத்துக்கு போய் வந்ததனாலே அந்த தாக்கம் ஏற்பட்டது, எனவே வெளியிட்டார் என்று தவறாக சொல்லுகிறவர்களுக்கு திருத்தி சொல்லுங்கள். சோவியத்துக்கு போவதற்கு 3 மாதம் முன்பாகவே அதை வெளியிட்டு விட்டு தான் போனார். எல்லாவற்றையும் அவர் ஒரு கம்யூனிஸ்டாக சோவியத்துக்கு போனார். சோவியத்துக்கு போய்விட்டு வருகிற போது கம்யூனிஸ்டாக மாறி வரவில்லை. இதுதான் உண்மை. போவதற்கு முன்பாகவே தோழர் என்று அழைக்க வேண்டும் என்று சொன்னார். போவதற்கு முன்பாகவே பொது உடைமை கட்சி அறிக்கையை வெளியிட்டார். போய் வந்ததற்கு